மக்களே பாருங்கள், எவ்வளோ ஒரு பெரிய ஒரு வரிசை நிற்கிது கனடாவில், டொரண்டோவில். இது ஷெப்பர்ட் அவென்யூவில் ம மெக்கோவான் அண்ட் ஷெப்பர்டில் இலவசமாக ஏதோ கொடுக்குறாங்களாண்டு நினைக்காதீங்க. இதுக்கு அங்காலைன் லைன் போகுது, இன்னும் பின்னுக்கு போய் நிற்கணும். பாருங்கள், இவ்வளோ பெரிய லைன். இது வந்து சர்வீஸ் ஒன்டாரியோன்னு சொல்லி எங்களுடைய அந்த ஹெல்த் கார்டு இருக்குல்லோ, அதாவது எங்களுக்கு நாங்கள் டாக்டரை பார்க்குறது, உடல் சம்பந்தமான விஷயங்களை மருத்துவமனைக்கு கொடுக்குற கார்டு இருக்குல்லோ அதை புதுப்பிக்கிறது, மற்றது எங்களுடைய வாகன உரிமத்தை புதுப்பிக்கிறது, அப்படியான இதுகள் செய்கிறது. அதுக்கு இன்றைக்கு சனிக்கிழமை காலமே ஒன்பது மணி அவ்வளோ பெரிய லைன் அப் நிற்கிறதுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட நினைக்கிறேன் எப்படியும் ஒரு முந்நூறு பேருக்கு மேலே லைனில் நிற்கிறோம் இன்றைக்கு. இன்னும் போகுது லைன் அங்கால பாருங்க, இன்னும் பின்னுக்கு அப்படியே போகுது.